நாய் வளர்க்க ஆசைப்பட்டு ஒருத்தர் நாய் பண்ணைக்கு நாய் வாங்குறதுக்காக வர்றாரு. அப்போ அந்த நாய் வாங்க வந்தவரும் நாய் பண்ணை வச்சிருக்கிறவரும் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்போ நாய் வாங்க வந்தவர் சொல்கிறாரு, ஒரு நல்ல நாய் வாங்கி வளர்க்கணுன்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசைங்க, அதனால தான் உங்கள் நாய் பண்ணையை தேடி வந்திருக்கேன் அப்படின்றார். அப்போ பண்ணை வச்சுருக்கிறவர், வாங்க வாங்க, நாய்களை நம்ம வளர்க்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கிட்ட கற்றுக்கிற வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்படியா சொல்கிறீங்க? நான் சொல்லலைங்க, சாணக்கியர் சொல்கிறாரு. சாணக்கியர் நாய்களை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உணவு மிகுதியாக இருக்கிறப்ப நல்லா சாப்பிடுமா, தட்டுப்பாடு காலங்களில் பங்கிட்டு பல நாய்களுக்கு கொடுத்து சாப்பிடுமா, சுகமாக தூங்குமா, தூக்கத்திலேருந்து சுறுசுறுப்பாக டக்குன்னு எந்திக்குமா, தைரியத்தோட எதிர்ப்பை முறியடிக்குமா, விசுவாசத்தோடு இருக்குமா. இந்த குணங்களை எல்லாம் நாய்கிட்ட இருந்து நாம் கற்றுக்கணுங்கிறாரு சாணக்கியர். கடைசியாக சொன்னீங்களே விசுவாசம், அதுதாங்க எனக்கு நாய்கிட்டேயே ரொம்ப பிடிச்ச குணம் அப்படிங்கிறாரு நாய் வாங்க வந்தவர். அதனால தாங்க நன்றிக்கு உதாரணமாக நாயை நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறாரு பண்ணைக்காரர். அப்போ அந்த குணம் அதிகமாக உள்ள ஒரு நாய் உங்கள் பண்ணையில் இருந்தால் எனக்கு எவ்வளோ விலைனாலும் பரவாயில்லைங்க கொடுங்கன்றார். கொடுங்கன்னு சொன்ன உடனே, அப்படின்னா வாங்க இந்த நாய் பண்ணைக்குள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணைக்குள்ளே கூப்பிட்டு போகிறாரு அவர். கூட்டு போனால் அவரோட அந்த நாய் வாங்க வந்தவரோட வலை பக்கத்தில் ஒரு நாய் நிற்கிது. அந்த நாயை பார்த்து பண்ணைக்காரர் சொல்கிறாரு, உங்கள் வலை பக்கமாக ஒரு நாய் நிற்கிது பாருங்க, அதை வாங்கிக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறீங்க? இந்த பண்ணையிலேயே விசுவாசமாக இருக்கிற நாய் அதுதாங்க, ரொம்ப விசுவாசமாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறார். எதனால் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு அவர் கேட்குறார். இது வரைக்கும் 7 தடவை இந்த நாயை நான் விற்றுருக்கேன், வாங்கிட்டு போனவங்க கிட்ட இருந்ததே கிடையாது. மறுநாளே இந்த பண்ணைக்கே ஓடி வந்துரும்னா பாருங்களேன் அப்படின்றாரு. அப்போ எந்த அளவுக்கு விசுவாசமாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நாய் என்றைக்குமே நன்றி உள்ளது, அந்த நன்றி என்றைக்குமே மறக்காது நாய் வந்து. அந்த மாதிரி ஒரு நாய் தான் இப்போ நாங்கள் வளர்க்குற அந்த மணிக்குட்டி. பாருங்கள், எங்களுக்கு அவ்வளோ பாதுகாப்பு கொடுப்பா. ஓனர்னால் போதும், அவளுக்கு பக்கத்தில் யாரும் நின்றக்கூடாது, அந்தளவுக்கு பாதுகாப்புனா பாதுகாப்பு தான்.